பிணை என்பது விதி, சிறை என்பது விதிவிலக்கு என்ற பொதுவான சட்டக் கொள்கை பணமோசடி வழக்குக்கும் பொருந்தும். உச்சநீதிமன்றம் அதிரடி. ஓசூர் டாட்டா மின்னணு நிறுவனத்தில் தமிழர்களுக்கு 80 விழுக்காடு பணி வழங்கப்படுவதை உறுதி செய்ய மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். சென்னை மாநகராட்சி பள்ளி மாணவர்களுக்கு பிரெஞ்சு மொழி பயிற்றுவிக்க திட்டம். பிரான்ஸ் தூதரகத்துடன் ஒப்பந்தம். மின்கட்டண உயர்வில் மக்களுக்கு அதிக சுமை ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி உறுதி. வேளாங்கண்ணி மாதா பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் நாளை தொடக்கம். லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை. வடசென்னை அனல்மின் நிலையத்தில் கொதிகலன் குழாயில் ஏற்பட்ட பழுது நீக்கப்பட்டதால் மீண்டும் மின் உற்பத்தி தொடக்கம். திருப்பத்தூரில் தியாகராஜ் என்ற தொழிலதிபரை கடத்தி 12 லட்சம் ரூபாய் பறித்துச் சென்ற கும்பல் குறித்து காவல்துறை தீவிர விசாரணை. புதிய குற்றவியல் சட்டங்களை நடுவண் அரசு திரும்ப பெறக்கோரி வேலூர் உள்ளிட்ட இடங்களில் வழக்குரைஞர்கள் மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு இலவச அரிசி கடத்தப்படுவதை தடுக்க தேனி அருகே உத்தமபாளையத்தில் இரு மாநில அதிகாரிகள் ஆலோசனை. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் தேடப்படும் சீசிங் ராஜாவின் கூட்டாளி சஜித் தாம்பரம் அருகே கைது. ஆயுதங்கள் மற்றும் கஞ்சா பறிமுதல்.